கரூரில் ஊரகப் பகுதிகளுக்கான விரிவுபடுத்தப்பட்டுள்ள மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாம். கரூர் மாவட்டம் தாந்தோணி மேற்கு, கிழக்கு மேலப்பாளையம், கோயம்பள்ளி மற்றும் ஏமூர் சுற்றுவட்டார பகுதிகளுக்கான பொதுமக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. மேலப்பாளைய ஊராட்சி தலைவர் வெண்ணிலா சிவக்குமார், கோயம்பள்ளி தலைவர் வசந்தி ஆகியோர் கரூர் மாவட்ட ஆட்சியருக்கு சால்வை அணிவித்து முகாமிற்கு வரவேற்பு அளித்தனர். மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல், கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாம சுந்தரி பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டனர். மனு பதிவு செய்த இடத்திற்கு சென்று அரசு அதிகாரிகளுடன் கேட்டறிந்து உடனடியாக மனுக்களை பரிசீலனை செய்து தீர்வு காண வேண்டும் மற்றும் கைக்குழந்தைகளுடன் வரும் தாய்மார்களிடம் உடனடியாக மனுக்களை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கும் தீர்வு காண வேண்டும் என்று அரசு அதிகாரிகளுக்கு தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து மேலப்பாளைய ஊராட்சி தலைவர் வெண்ணிலா மாவட்ட ஆட்சியரிடம் எங்கள் பகுதியில் தார் சாலை அமைக்க வேண்டும் என்று மனு அளித்தார். மேலும் கோயம்பள்ளி ஊராட்சி தலைவர் வசந்தி அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு புதிய கட்டிடம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை மனுவை வழங்கினார். உடன் கிழக்கு ஒன்றிய செயலாளர் முத்துக்குமாரசாமி, கரூர் வட்டாட்சியர் குமரேசன் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.